பதவியை ராஜினாமா செய்த செங்கோட்டையன், தவெக தலைவர் விஜயிடம் நேரில் மனு. அதிர்ச்சியில் தொண்டர்கள். இதுவரை இல்லாத, வரலாறு காணாத அளவிற்கு தமிழ்நாட்டின் அரசியல் சூழலானது புதிய அதிக அனல் பறக்கும் திருப்பங்களை சந்தித்து வருகிறது. பாரம்பரியமாக திமுக வெர்சஸ் அதிமுக என இருமுனை போட்டியை கண்ட தமிழகமானது தற்போது விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் வருகையால் ஒரு முப்பரிமாண போட்டிக்களமாகவே மாறியிருக்கிறது. இந்த மாற்றத்தின் விளைவாக தேர்தல் முடிவுகளில் இரண்டு தெளிவான சாத்தியக்கூறுகள் மட்டுமே இருக்கக்கூடும் என்று டெல்லி தனியார் நிறுவனம் சமீபத்தில் நடத்திய கருத்து கணிப்பு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதில் ஒன்று என்னவென்றால் விஜய் தலைமையில் தவெக ஆட்சி அமைப்பது. மற்றொன்று அறுதி பெரும்பான்மை இல்லாத, அதாவது தொங்கு சட்டமன்றம் ஏற்படுவது. சமீபத்தில் வெளிவந்த சில கருத்து கணிப்புகள் தமிழக அரசியல் போக்கு பற்றிய முக்கியமான தகவலை வெளியிடுகின்றன. தற்போதைய கள நிலவரப்படி விஜயின் தவெக அதிமுகவின் பாரம்பரிய வாக்குகளையும் திமுக மீது அதிருப்தி கொண்ட நடுநிலை வாக்குகளையும் கணிசமாக பிரிக்கும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதிமுகவில் ஏற்பட்டுள்ள உட்கட்சி பிளவு மற்றும் தவெகவின் நேரடி வாக்குப்பிரிவு ஆகியவற்றால் அதிமுகவின் வாக்கு வங்கி பெரிதும் பாதிக்கப்படும் வாய்ப்பு இருக்கிறதாம். இதனால் பல தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படலாம் என்ற அச்சம் அதன் தலைமைக்கே ஏற்பட்டிருக்கிறது. நடிகர் விஜயின் கவர்ச்சி, மிஸ்டர் கிளீன் ஆகிய அரசியல் மற்றும் இளைஞர்களின் ஆதரவு ஆகியவற்றின் பலத்தால் தவெக திடீரென பெரிய வாக்கு சதவீதத்தை பெற்று திமுக மற்றும் அதிமுகவிற்கு போட்டியாகவோ அல்லது ஒரு பிரதான எதிர்க்கட்சியாகவோ உருவெடுக்கலாம் என்றும் கூறப்படுகிறதாம். தமிழகத்தில் வலுவான கூட்டணி அமைத்து திமுகவின் வெற்றியை தடுத்து அதன் மூலம் எடப்பாடி பழனிசாமியை தங்கள் கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும் என்று பாஜக மேலிடமும் திட்டம் தீட்டி வருகிறது. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக இபிஎஸ்ஸின் எதிர்ப்பாளர்களான ஓபிஎஸ், டிடிவி போன்றோரை என்டிஏ கூட்டணியில் இணைக்க முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ஆனால் தவெகவின் எதிர்பாராத எழுச்சியும் அதிமுகவின் வாக்கு வங்கி சிதறலும் அதிருப்தியாளர்களை இணைத்தாலும் அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி பின்னடைவில் தான் இருக்கும் என கூறப்படுகிறது. எனவே டெல்லி மேலிடத்தின் திட்டத்தில் பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. அதேபோல தேர்தல் ஒரு நான்கு முனை போட்டியாக, அதாவது திமுக, அதிமுக, தவெக, நாதக என மாறினால் எங்கும் யாருக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காமல் தமிழக அரசியலில் பாஜகவின் இலக்கு சிதைந்து போகும் அபாயமும் இருக்கிறது. இந்த நிலையிலோ இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் கொண்ட தமிழக சட்டமன்றத்தில் ஆட்சி அமைக்க நூற்றி பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். ஒருவேளை எந்த கட்சிக்கும் இந்த எண்ணிக்கையை எட்ட முடியாமல் போனால் தொங்கு சட்டமன்றம் என்ற சூழல் ஏற்படுமாம்.
இச்சூழலில் அரசாங்கம் அமைக்க ஒருவித குதிரை பேரம் அல்லது அரசியல் நிலையற்ற தன்மை நிலவலாம். சிறிய கட்சிகள் அல்லது சுயேட்சைகளின் ஆதரவை பெறுவது கட்டாயமாகும். அதிக இடங்களை பெறும் கட்சி மற்ற கட்சிகளுடன் இணைந்து ஒரு கூட்டணி ஆட்சியை அமைக்க வேண்டிய கட்டாயமும் ஏற்படுமாம். இச்சூழலில்தான் ஓ பி எஸ், டிடிவி போன்றோர் அவர்கள் பெற்ற இடங்களை பொறுத்து பேரம் பேசும் சக்தியாக மாற வாய்ப்பும் இருக்கிறது. தொங்கு சட்டமன்றம் ஏற்பட்டு ஒரு நிலையான ஆட்சியை எந்த கட்சியும் அமைக்க முடியாமல் போனால் வேறு வழியின்றி சில காலத்திற்குள் மறுதேர்தல் நடத்த வேண்டிய நிலையும் வரலாமாம். இது மிகவும் அரிதானது என்றாலும் அரசியல் ஸ்திரத்தன்மையை கருத்தில் கொண்டு இதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. மறுதேர்தல் நடந்தால் அது நடிகர் விஜயின் தவெகவிற்கு லாபமாக அமையவே அதிக வாய்ப்பிருக்கிறது. முதல் தேர்தலில் தனக்கு போதிய இடங்கள் கிடைக்காமல் போனாலும் திராவிட கட்சிகளின் ஆதிக்கத்தை உடைத்த பெருமை அவருக்கு கிடைக்கும் என்றே சொல்லப்படுகிறது. ஏனென்றால் குறுகிய காலத்தில் மறுதேர்தல் வரும்போது மாற்றத்தை விரும்பும் மக்கள் குழப்பங்கள் நிறைந்த பழைய கட்சிகளை தவிர்த்து விஜய்க்கு அதிக இடங்களை கொடுத்து ஒரு தெளிவான ஆட்சியை ஏற்படுத்த முனைவார்களாம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவுகள் தமிழகத்தில் இதுவரை காணாத ஒரு புதிய அரசியல் சகாப்தத்தை உருவாக்கும். தேர்தல் களத்தில் உள்ள போட்டியின் காரணமாக தேர்தல் முடிவுகள் இரண்டு தெளிவான பாதைகளை மட்டுமே சுட்டிக்காட்டுகின்றன. ஒன்று விஜயின் எழுச்சி மற்றும் தனிப்பெரும் கட்சி ஆட்சி, அல்லது இரண்டு மூன்று கட்சிகளும் வாக்குகளை பிரித்து யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாத தொங்கு சட்டமன்றம். திராவிட கட்சிகளின் பாரம்பரிய அரசியலுக்கும் விஜயின் மாற்று அரசியலுக்கும் இடையேயான இந்த போட்டி பெரும் பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்கிறது. அதே சமயம் பார்த்தால் அதிமுகவானது கொங்கு மண்டலத்தில் வலிமையாக இருந்து வரும் சூழலில் அங்கு அதன் செல்வாக்கை அடியோடு சறுக்கும் வகையில் முக்கிய அமைச்சர்களின் விலகல் தொடர்ந்து வருகிறது. அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாட்கள் கெடு விதித்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் பதவிகள் பறிக்கப்பட்ட நிலையில் அதிமுக தலைமைக்கு எதிரானவர்களுடன் சேர்ந்ததால் கட்சியிலிருந்து அடியோடு நீக்கப்பட்டார். இதன் பின்னரோ நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் செங்கோட்டையன் இணைந்தது பெரும் பரபரப்பையை ஏற்படுத்தியது. மேலும் செங்கோட்டையன் மத்திய அமைச்சர்களுடன் மிகவும் நெருக்கமாக இருப்பதால் அமித்ஷா சொல்லித்தான் அவர் தவெகவில் இணைந்தார் என்று எதிர்க்கட்சிகளும் அரசியல் விமர்சகர்களும் விமர்சித்தும் வருகின்றன. விஜய் பாஜகவை எதிரி என்று கூறியதால் செங்கோட்டையன் மூலம் விஜயை வீழ்த்த பாஜக முயற்சிக்கிறது என்ற கருத்தும் வலுப்பெற்றிருக்கிறது. இதனை செங்கோட்டையன் அறவே மறுத்திருந்தாலும் இந்த நிலையில் இது குறித்து பாஜக மாநில தலைவர் நயினாரிடம் கேட்டபோது கூட அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபுவை பார்த்து பேசிவிட்டு தான் செங்கோட்டையன் தவெகவிற்கு சென்றிருக்கிறார் என்று அவர் கூறியிருப்பதும் ஒரு சில சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதே சமயம் தவெகவில் சேர்ந்த பின் செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் அதிமுகவும் திமுகவும் ஒன்றுதான் என்று கூறி இதனை உறுதிப்படுத்தியிருக்கிறார். மேலும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் திமுக அவரை கட்சியில் சேர்க்க பல்வேறு முயற்சிகளை கையில் எடுத்ததும் குறிப்பிடத்தக்கது என்றே அவர் கூறியிருக்கிறாராம். இந்த சூழ்நிலையில்தான் யாரும் எதிர்பாராத நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைந்த அவர் தனது அடுத்த கட்ட நடவடிக்கையான கூட்டணி பேச்சுவார்த்தையை கையில் எடுத்துள்ளதாகவே சொல்லப்படுகிறது.
அதிமுக மற்றும் திமுகவின் உடைய கூட்டணிகள் ஓரளவுக்கு உறுதியான நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் உடனான கூட்டணி மட்டும் இன்னும் உறுதியாக இல்லை என்றே சொல்லப்படுகிறது. விஜயின் கட்சி ஆரம்பித்தது முதல் காங்கிரசுடன் கூட்டணி அமைப்பார் என்ற பேச்சுக்கள் அடிபட்டு வந்தது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக காங்கிரஸ் தலைவர்களும் நடந்து கொண்டதாக சொல்லப்பட்டு வந்த நிலையில் பிற அரசியல் கட்சிகள் கூட்டத்தை கூட்ட பணம் உள்ளிட்டவற்றை செலவிடும் நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகமோ கட்சிக்கு கூட்டத்தை குறைப்பதே சவாலாக இருக்கிறது என காங்கிரசின் முக்கிய நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி கூறியிருப்பது பேசும் பொருளாகி இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நேற்றைய தினம் திமுகவுடன் காங்கிரஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ள நிலையில் விஜய்க்கு ஆதரவளிக்கும் வகையிலான இந்த பதிவு சீட் பேரத்தை அதிகரிக்கவே என்று அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கிய நிலையில் செங்கோட்டையனுக்கும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சிக்குள்ளேயே சில கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த தகவலால் தற்போது புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் ஆதரவாளர்களுக்கும் செங்கோட்டையனின் ஆதரவாளர்களுக்கும் கருத்து முரண்பாடு ஏற்பட்டு வாக்குவாதம் முக்கியதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்துதான் தவெக தலைவர் விஜய் அவர்கள் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனுக்கும் அவரது ஆதரவாளர்களின் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க முற்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையிலோ செங்கோட்டையன் அவர்கள் நான் அதிமுகவில் இருந்த நிலைமை என்ன, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதால் தான் நான் தவெகவிற்கு வந்தேனே தவிர ஆளில்லாமல் வரவில்லை என்ற எண்ணத்தில் தற்போது தனது அதிக மதிப்பு கிடைக்கவில்லை என்று எண்ணி தவெகவிலிருந்து அவர் வெளியேறுவதற்கு அவரது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தியிருப்பதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் இன்னும் ஓரிரண்டு நாட்களில் தமிழக வெற்றிக் கழகத்திலிருந்து ராஜினாமா செய்வதற்கு கூட அவர் ரெடியாகிவிட்டதாகவும் அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் தகவல்களும் வெளியாகியுள்ளது. இது தவெக தலைவர் விஜய்க்கு பேரதிர்ச்சியாகவே பார்க்கப்படுகிறது.